வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? காலையில் வேலை முடிஞ்சுதா? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். என் வீடியோவை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வருங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து போட்டி பொறாமை இதை பற்றி தாங்க பேச போகிறேன். உலகத்தில் எது இருக்கோ இல்லையோ, காசு இருக்கோ இல்லையோ, பணம் இருக்கோ இல்லையோ, அன்பு இருக்கோ இல்லையோ, எல்லார்கிட்டேயும் பொறாமைங்கிறது அதிகமாக இருக்குங்க. அதுதாங்க வேண்டான்னு பேச போகிறேன். போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம். எதுக்கு இருக்கணும்? அறிவில் போட்டி போடணும். அவங்கள விட நம்ம நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுல போட்டி போடணும். அவங்கள விட நம்ம திறமையாக வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுல போட்டி போடணும். மற்றபடி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நமக்கு என்ன சம்பாத்தியமோ அதுக்குள்ளே தான் இருக்கணும், அதுக்குள்ளே தான் வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம போட்டி பொறாமையெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. நிறைய இடத்துல பார்க்குறேங்க போட்டி. அதாவது அவங்க சில பேர் சாப்பிட்ற விஷயத்துல கூட பயங்கரமாக போட்டி போட்டு உடம்பை வீணாக்கிக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து நாலு இட்லி சாப்பிட்டாங்களா, நம்ம வந்து எட்டு இட்லி சாப்பிட்டோமா, நம்ம வயிற்றுக்கு எட்டு இட்லி கொள்ளுது, அவங்க வயிற்றுக்கு நாலு இட்லி, அதுக்கு மேலே அவங்களால சாப்பிட முடியல. எத்தனை வகை சட்னி இருந்தாலும் சில பேருக்கு நாலு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாது. ஒரு இட்லிக்கு ஒரு சட்னின்னு நாலு வகையாக நாலு சட்னி சாப்பிட்டாங்கன்னா நாலு இட்லி தான் சாப்பிடுவாங்க. சில பேர் டேஸ்ட்டாக நல்லா இருக்குன்ட்டா பத்து இட்லி கூட சாப்பிடுவாங்க. ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, அது அவங்களுடைய வயிறு, அவங்களுடைய ஜீரண சக்தி அப்படி இருக்கிறத வச்சு அவங்க சாப்பிட்றாங்க. அதனால் நம்ம அதை அதை நினச்சி நம்மளால் இவ்வளோ சாப்பிட முடியலையே, நல்லா சாப்பிட்டாதான் வாழலாமா அப்படின்லாம் திங்கிங் சில பேர் இருக்காங்க. அதெல்லாம் தப்பு. நம்ம ஜீரணம் ஆகி நமக்குள்ளது அவ்வளவுதான். அதே போல் லஞ்சு சாப்பிடும்போதும் ஒரு பட்டா, அதாவது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு கீரைகள், தானியங்கள், சுண்டல் சுண்டல் வந்து பதினோரு மணிக்கெல்லாம் ஒரு கப்பு சாப்பிட்லாம். மத்தியானத்துலேயும் சுண்டல் வேணால் ஒரு கப்பு சுண்டல், ஒரு கப்பு பொரியல், ஒரு கப்பு கூட்டு, ரசம், சாம்பார் கொஞ்சம் கொஞ்சம். அதே போல் அந்த ஒரு வட்டா சாதம் தாங்க. அதுக்கு மேலே சாப்பிடவும் முடியாது. இப்போ இருக்கிற கண்டிஷனில் ஹோட்டலில் ரெண்டு நாள் சாப்பிட்டாலுமே வாந்தி பேதி ஆகிடும், அசிடிட்டி ப்ராப்ளம் வந்துடும், இது வயிற்று வலி வந்துடும்.
ஜீரண சக்தி போயிடும், பசியே இல்லாத போயிடும், வயிறு புண்ணாயிடும். அந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்டா அஜினமோட்டோ இன்னும் என்னென்னமோ எல்லாத்துக்கும் போய் கெட்டு போகாமல் இருக்க நிறைய திரவியம் ஊற்றுறாங்க. அதனால அதெல்லாம் நம்ம ரெண்டு நாளைக்கு மேலே சாப்பிட்டோம்னா வயிறு ரெண்டு நாள் அதிகம், ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்டாலே வயிறு கோளாறாயிடுது. அதே போல் கல்யாண வீட்டில் எடுத்துக்கோங்க, நம்ம அந்த விருந்து சாப்பாடு நைட்டு டின்னர் சாப்பிட்டோம்னா மறுநாள் காலையில் டிஃபன் சாப்பிட முடியல, ஒரு வேளை தாங்க சாப்பிட்லாம். அதே இது வீட்டு சாப்பாடு நம்ம மூணு வேளையும் வீட்டில் சாப்பிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால எதுக்குமே போட்டி பொறாமை இருக்கக்கூடாதுங்க. நம்ம என்ன பண்ணணும், போட்டி போடணுன்னா உழைக்கணும், உழைக்கிறதுல போட்டி போடணும், முன்னேற்றம் அடைஞ்சு நல்லா சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி போட்டி போடுங்க. நல்லா படிங்க, டிகிரி மேலே டிகிரி முடிங்க, டாக்டருக்கு படிக்கணுமா படிங்க, இன்ஜினியர் படிக்கணுமா படிங்க, படித்து வேலைக்கு போங்க, திறமையை காட்டுங்க. அதில் தான் திறமையை காட்டணுமே தவிர மற்றவங்கள்ட்ட பொறாமப்பட்டு அவங்க அதை வாங்கிட்டாங்க இதை வாங்கிட்டாங்க நம்மளும் அதை வாங்கணும், நகை நிறையா வாங்கிட்டாங்க நம்மளும் அந்த மாதிரி முப்பது பவுன் வாங்கணும் நாற்பது பவுன் வாங்கணும். நம்மக்கிட்ட பணம் என்ன சம்பாத்தியம் இருக்கோ அதில் எவ்வளோ மிச்சப்படுத்த முடியுமோ ஒரு சீட்டு போடுங்க. உங்களால் அவங்க வந்து ரொக்கம் கொடுத்து நிறைய பணம் கையில் வச்சுருப்பாங்க, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எடுத்துகிட்டு போய் ஒரு பவுன் வாங்குவாங்க. உங்களால் அந்த மாதிரி முடியலையா, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு சீட்டு போடுங்க, ஒரு ரெண்டு கிராம் வாங்குங்க. உங்களால் அதுதான் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் முடியும். நீங்கள் வந்து அடுத்தவங்களை நினச்சி எப்பயுமே அந்த பொறாமை எண்ணம் இருக்கவே கூடாதுங்க. பொறாமை எண்ணம் இருந்தால் நமக்கு சுத்தமாக மைண்டு அஃபெக்ட் ஆகிடும், வேலையில் சோம்பேறித்தனம் வந்துடும். அந்த மைண்டில் வந்து அதே தாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கும். நம்மளால் அதை வாங்க முடியலையே, நம்மளால் அதை வாங்க முடியலையே, நம்ம இல்லாத நிலமையில ஆயிட்டோமே அப்படிங்கிற திங்கிங்கை விட்டுட்டு எந்த விதத்தில் உழைக்கலாம், எந்த விதத்தில் சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களாலேயே எல்லாம் முடியும். அதனால பொறாமை அப்படிங்கிறது வேண்டவே வேண்டாம். சில பேர் நிறைய இடத்துல பொறாமைப்படுறாங்க. நம்ம ஒரு குடும்பத்திலே வச்சுக்கோங்களேன், பசங்களுக்குள்ளேயே போட்டி பொறாமை வந்துடுது. ஏன்னா நடு நடு பையன் மேலே கொஞ்சம் அவங்களுக்கு பாசமாக இருக்கும், சின்ன பையன் மேலே பாசம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அவன் சமத்தாக இருக்கான், இவன் சமத்து கம்மியாக இருக்கான். அதை வந்து நம்மளுமே அதை வந்து அவங்களுக்கு தெரியும்படி அதை காட்டிக்க கூடாது. அப்பா நீயும் அண்ணன் மாதிரி படிக்கணும்னு நீங்கள் இன்னொருத்தரை வந்து உதாரணம் காட்டி சொன்னோம்னா, ஆ அப்பா அண்ணனை தான் உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிற வந்து ஒரு அந்த குழந்தைக்கு வெறுப்புணர்ச்சி வந்துடும். அதே மாதிரி சொல்லாமல் நீயும் மற்றவங்க மாதிரி படிக்கணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீ நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கினா தான் கண்ணு நீ வந்து வேலைக்கு போகலாம், நிறைய சம்பாதிக்கலாம், பணம் நிறைய கையில் பார்க்கலாம்ப்பா, நல்ல படிப்பு படிக்கணும்ப்பா, அப்போதான்ப்பா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு அவனை அந்த பையனை மட்டும் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும். மற்றவங்கள கம்பேர் பண்ணி சொன்னாலே இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு கோபம் மட்டும்தாங்க வருது. அது அவங்க மைண்டில் வந்து நம்ம படிக்கிறதுக்காக சொல்கிறாங்கன்னு ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து நம்ம அண்ணன் நல்லா படிக்கிறான், அவன் மட்டும் படிக்கிறான்னு நினச்சிக்கிட்டு நம்மளை தாழ்வு மனப்பான்மையில் பார்க்குறாங்க அப்படின்னு அந்த குழந்தைக்கு ரொம்ப கோபம் அதிகமாக வந்துடும். அதனால அது எந்த மோட்டிவாக போக ஆரம்பிக்கும், இன்னும் படிப்பு டவுன் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நம்ம பசங்கள்கிட்ட என்கரேஜ் பண்ணணும் நல்லா. நீ படித்து பெரிய ஆளாகி எனக்கு நீ தான்ப்பா எனக்கு எல்லாம் வாங்கி தரணும், நீ தான்ப்பா மருந்து மாத்திரை வாங்கி தரணும், என்னை கடைசி காலத்தில் உன் கூட தான்ப்பா நான் இருக்க போகிறேன், அதுக்கு நிறைய பைசா தேவைப்படுப்பா, நீ நல்லா படிக்கணும்ப்பா, நல்லா ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும், கிளாஸ் ஃபஸ்ட்டு வரணும், ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும், அப்போ தான் நீ வந்து டாக்டர், நீ என்ன நினைக்கிறியோ, நீ படிக்க என்ன படிக்க ஆசைப்படுறியோ அதை நான் வந்து உனக்கு செலவு பண்ணி படிக்க வைப்பேன்ப்பா, நீ தான்ப்பா நல்லா படிக்கணும், உன்னோட தான்ப்பா நான் இருக்க விரும்புகிறேன்னு எந்த குழந்தை தாட்டு வந்து தாழ்வு மனப்பான்மையில் எந்த வீட்டில் பிள்ளைங்க இருக்கோ அந்த பிள்ளைங்க ரொம்ப நம்மளாம் அதை ரொம்ப பத்திரமா சொல்லி நல்ல முறையில் என்கரேஜ் பண்ணி அதை படிக்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். அந்த மனசில் வந்து அந்த தீய எண்ணங்களை, அதாவது தாழ்வு மனப்பான்மை வச்சுருக்கு பார்த்தீங்களா, அதை அகற்றுறதுக்கு நம்ம தாங்க வழி வகுக்கணும், பெற்றவங்க தான் வழி வகுக்கணும். பிள்ளைங்களை நல்ல விதமாக வளர்த்து இந்த மாதிரி தீய எண்ணங்கள் இல்லாமல், கெட்ட எண்ணங்கள் இல்லாமல், அதாவது போட்டி போடுது பார்த்தீங்களா, பொறாம போட்டி இல்லாமல் அந்த எண்ணத்தை சுத்தமாக அந்த பசங்கள்கிட்டேருந்து அழிச்சிடணும். அதுக்கு எப்படி நம்ம யோசித்து அதுங்க மண்டையில் ஏறுற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் ஊக்குவிச்சு நம்ம பிள்ளைங்க பெற்றது மூணும் நல்லது தான், நம்ம தான் நல்லபடியாக வளர்க்கணும். நம்ம தான் தெரியும், ஒரு பிள்ளைங்க டேலண்ட்டாக இருக்கும், ஒன்று டேலண்ட்டு இல்லாமல் இருக்கும். அந்த டேலண்ட்டு இல்லாத குழந்தைய நம்ம தாங்க டேலண்ட்டை உருவாக்கி விடணும். அதுக்கு சத்த புரியாமல் இருக்கும். அதனால் மட்டம் தட்டி நாமளே பேசக்கூடாது. பாரு நல்லவன் பாரு எப்படி படிக்கிறான், எப்படி எல்லாத்துலேயும் சமத்தாக இருக்கான், ஓடி ஓடியாடுறான், சொன்ன வேலையை செய்கிறான், கடைக்கு நாலு தடவை போனால் போயிட்டு வரான், நீ போக மாட்டேங்கிற, செய்ய மாட்டேங்கிற, சோம்பேறித்தனமாக இருக்குன்னு நம்மளே போட்டு திட்டிக்கிட்டே இருந்தோம்னா, போம்மா அவனையே போக சொல்லுங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு அதுங்களுக்குள்ளேயே ஒரு வெறுப்புணர்ச்சி வந்துடும். அது இல்லாத நம்ம பார்த்துக்கணுன்னா நம்ம தாங்க அதை வந்து நல்ல விதமாக பேசி அதை வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி முன்னேற்றி கொண்டு வரணும். எல்லாரையும் விட அது ஃபஸ்ட்டில் வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பூஸ்டர் மாதிரி அதை வந்து நல்ல விதமாக பேசணும், அன்பாக பேசணும், அரவணைப்பாக கொண்டு வரணும். அப்பா எல்லாத்துக்கும் ஒரு இது பண்ணால் முன்னாடி எது லோவாக இருக்கோ அதை முன்னாடி கூப்பிட்டு, இந்தாப்பா தெரியாமல் நிறையா இருக்கு உனக்கு, கொஞ்சம் உனக்கு பிடிக்கும்ல, அதனால் நிறைய வச்சுருக்கேன், ரெண்டு கூடவே வச்சுருக்கேன், சாப்பிடுப்பான்னு சொல்லி, நீ நல்லா படிப்பா, நீ தான்ப்பா நல்லா ஃபஸ்ட் மார்க் வாங்க போகிற அப்படின்னு சொல்லி அதை இம்ப்ரெஸ் பண்ணி கொண்டு வரணுங்க. அப்போ தாங்க வந்து நம்ம மனசும் நிம்மதியாக இருக்கும், அந்த குழந்தை மனசும் நிம்மதியாக இருக்கும். எல்லாருமே பிறக்கிற குழந்தைங்க எல்லாமே நல்ல குழந்தைங்க தான். அது வந்து அக்கம் பக்கத்தில் பார்த்து மற்றவங்கள கம்பேர் பண்ணி சொல்லும்போது தான் அது தீய எண்ணங்களும் பொறாமை எண்ணங்களும் அதுங்களுக்கு வளருது. அது இல்லாத அளவுக்கு போக்கி நம்ம தாங்க நல்லா வழி காட்டி கொண்டு வரணும். அதனால் பிள்ளைங்களை நாம் பார்த்து தீய சக்தியிலேருந்து விலக்கி கொண்டு வரத்துக்கு நம்ம தான் வழி வகுக்கணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.